குமரன் மறுபடியுமே அன்னைக்கு நைட்டு வேலை முடிஞ்சாலும் பரவாயில்ல, கங்காவோட ப்ளவுஸை தைக்கணுன்றதுக்காக ரொம்பவே டயர்டாக இருந்தாலும் தன்னால் சுத்தமாக முடியலனாலும் ஏன் தன்னோட உடம்பு முழுக்க அவ்வளோ வலி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு நாள் தானே நம்ம இந்த வலியை எல்லாத்தையுமே பொறுத்துக்கலான்னு சொல்லிட்டு கங்காவோட ப்ளவுஸை அவங்க ஆசைப்பட்டபடி ரொம்பவே அருமையாக தைக்கணுன்றதுக்காகவே நைட்டு முழுக்க கஷ்டப்பட்டு தைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத கங்காவும் நைட்டு முழுக்க தூங்காம எப்போ வருவாங்க குமரன், எப்போ வந்தா அவங்க கிட்ட நம்மளோட கோவத்தை காட்டலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் என்ன, கங்கா மேலே இருக்க காதலால் குமரனும் அந்த ப்ளவுஸை ரொம்ப நேரமாக உட்காந்து தச்சுக்கிட்டு இருக்கனால நைட்டு முழுக்க அவங்களால வீட்டுக்கு வரவே முடியல. இன்னொரு பக்கமும் காவேரி விஜய் கூட போகும்போது குமரன் மாமா தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் விஜய்க்கு தான் குமரன் எதுக்காக வீட்டுக்கு வராமல் இருக்காங்க, அந்த பக்கம் அவங்க என்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுனால அவங்க கொஞ்சம் காவேரி கிட்ட எந்த உண்மையுமே சொல்லாமல், நீ கொஞ்சம் அமைதியாக வரியா, முதல்ல இந்த பைக் ரைடை நம்ம என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்கள பைக்கில் நைட்டு ஃபுல்லாக கூட்டிகிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் காவேரியும், ஏங்க நம்ம எதுக்காக இப்போ தேவையில்லாமல் பைக்கில் இப்படி போய்கிட்டு இருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக காரணம் இல்லாமல் என்ன இவ்வளோ தூரம் நைட்லாம் கூட்டிகிட்டு வர மாட்டீங்க, சொல்லுங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா இல்லை என்கிட்ட ஏதாவது காட்டணுமான்னு கேட்க உடனே விஜயும், பரவாயில்லையே என் ஒய்ஃப் நான் நினச்ச மாதிரியே புத்திசாலி தான், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த காட்டணுன்றதுக்காக தான் பைக்லேயே கூட்டிகிட்டு வந்தேன், சரி வா அந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு குமரனோட கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அதோட முன்னாடி பக்கம் கூட்டிகிட்டு போகாமல் தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போக இதை பார்த்துட்டு காவேரியும், ஏங்க என்னை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வரீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயும் காவேரி ஒரு விஷயத்த பார்க்க வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே ஷாக்கில் இருக்கும்போது விஜய் அவங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரியோட கண்ணே கலங்கிடுது. பட் அது என்னன்னு நமக்கு இப்போ தெரியல. ஆனால் பார்த்தா காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா சாரதாவும் பாட்டியும் கங்காவோட வளகாப்புக்கான ஏற்பாடை ரொம்பவே தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவுக்கோ இதில் துளி கூட விருப்பம் இல்லை. அவங்க கண்ணு ஃபுல்லாக குமரன் எப்போ வருவாங்கன்னே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் குமரனும் காலையில் ரொம்பவே லேட்டாக டயர்டாக வீட்டுக்கு வர இதை பார்த்துட்டு கங்காவும், எங்க ப்ளவுஸ் தச்சிங்களா இல்லையான்னு முதல்ல அவங்க அவங்களோட ப்ளவுஸை பற்றி கேட்குறாங்களே தவிர குமரன் இவ்வளோ லேட்டாக வராங்களே அவங்க ஏதாவது சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஆனால் அதை கூட கொஞ்சம் கூட மனசுலயே எடுத்துக்காத குமரனும் அவங்க கங்காவுக்காக ஆசை ஆசையாக தச்ச அந்த ப்ளவுஸை எடுத்துக்காட்ட அதை பார்த்துட்டு கங்காவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏங்க எதுக்காகங்க இந்த பாட்டிலை இப்படி வச்சுங்கன்னு அதில் கூட குறைய கண்டுபிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு குமரனுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அப்போ கரெக்டாக அங்கே வந்த காவேரியும், அக்கா என்ன இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க, வா மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க, உன்னை தான் கூப்பிட்றாங்க, அவங்களே உனக்கு சாரியும் கட்டி விட்டுருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவசர அவசரமாக வலுக்கட்டாயமாக அங்கேருந்து கூட்டிகிட்டு போக, அவங்க போனதுக்கப்புறமா அங்கே வந்த விஜயும், பிரதர் இன்னும் ஃபங்க்ஷனுக்கு டைம் இருக்குது, வாங்க வந்து கொஞ்ச நேரம் தூங்குங்க, இல்லை நான் தானே ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானும் நிவினும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணிக்கிறோம், நீங்கள் முதல்ல ரூமில் போய் கொஞ்ச நேரம் தூங்குங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கங்காவோட ரூம்க்கு அனுப்பி வைக்க, அங்கே போயிட்டு குமரனும் தன்னால் சுத்தமாக முடியாததுனால பெட்டில் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பக்கமும் கங்கா மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க காவேரி கிட்ட, ஏ மாமா எங்கடி, மாமாவை வர சொல்லுடின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் காவேரியும், அக்கா மாமா அந்த பக்கம் வேலையாக இருக்காங்க, நீ முதல்ல மேக்கப்பை முடி, எனக்கும் அங்கே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கங்கா வாங்கியே விட்டுட்டு அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்கிட்டையும் மேக்கப் முடிச்சதுக்கு அப்புறமா என்கிட்ட வந்து சொல்லுங்க அக்கா, நீ எங்கேயும் போயிடாத, உள்ளேயே இரு, இப்போவே வெளியே வந்தால் கண்டிப்பாக கண்ணு பட்டுருன்னு சொல்லிட்டு அவங்கள அந்த ரூம்லேயே இருக்க வைக்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டுட்டு காவேரி அங்கேருந்து கிளம்பி போயிட்டு வளகாப்புக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதே சமயம் காவேரியும் அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களும் கங்காவோட வளகாப்புக்காக கூப்பிட்ட அத்தனை கெஸ்ட்டுமே ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்க, அங்கேயும் விஜயும் நிவினும் அவங்க சொன்ன மாதிரியே ரொம்பவே சூப்பராக டெக்கரேஷன் ஒர்க் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதுக்கு கூட நாலஞ்சு ஆட்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும், ஏ என்னடி புதுசு புதுசாக ஆளெல்லாம் வந்திருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் யாரடி சம்பளம் கொடுப்பாங்க? அம்மா எல்லாத்தையும் மாமா தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா குமரன் தம்பியா, இவ்வளோ பணத்துக்கு தம்பி எங்கடி போகும், அதெல்லாம் வேண்டாண்டி, இவங்க எல்லாரையுமே போக சொல்லிடு. அம்மா மாமா ஏற்கனவே பணத்தை கொடுத்துட்டாங்களாம், இவங்க வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போவாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஏ தம்பிக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சுன்னு பணம் விஷயத்தை பற்றி பேச, ஆனால் காவேரியும் அம்மா இப்போதைக்கு அதை பற்றி பேச வேண்டாம், வா அங்கே நமக்கு வேலை இருக்குன்னு அங்கேருந்து அவங்கள டைவர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக, இன்னொரு பக்கமும் கொஞ்ச நேரத்திலேயே குமரன் சொன்ன ஆட்கள் எல்லாருமே கேட்ரிங் ஒர்க்குக்காக அங்கே சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அதையுமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாட்டி கவனிச்சுட்டு மறுபடியுமே காவேரி கிட்ட போயிட்டு, ஏ என்னடி காவேரி, என்ன பெரிய பெரிய ஆளுங்க வந்திருக்க மாதிரி தெரியுது, அதுவும் இவ்வளோ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, விதவிதமாக எடுத்துகிட்டு வந்திருக்க மாதிரி தெரியுது, இதுக்கெல்லாம் பணம் அதிகமாக செலவாகுமேடி, எப்படி யாரடி இதை அரேஞ்ச் பண்ணாங்க, உன் புருஷன் தான் பண்ணாங்களான்னு விஜய் பண்ணாங்களான்னு கேட்க, ஆனால் காவேரியும் அம்மா இப்போ இங்கே அரேஞ்ச்மெண்ட் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மாமா தான், அதை தயவு செஞ்சு நம்ம பாட்டிக்கிட்ட சொல்லி புரியவை அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த பதிலுமே சொல்லாமல் அங்கேருந்து போக, இதை கேட்டுட்டு பாட்டியும் சாரதா கிட்ட, ஏ சாரதா இங்கே என்ன நடக்குது, இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட தான் பைசாவே இல்லையே. உடனே சாரதாவும் அதே தான் அத்தை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் காவேரி கிட்ட எதை கேட்டாலும் எல்லாத்தையும் குமரன் தம்பி தான் பண்ணுச்சுன்னு சொல்கிறா, ஆனால் குமரன் தம்பியையும் ஆளை காணோம், இதுக்கெல்லாம் தம்பிக்கு பைசா எப்படி?
கிடைச்சிருக்குன்னே தெரியல. எனக்கு இப்போ ஏன் தலை வெடிக்குது, ஒருவேளை கடன் கிடன் வாங்கியிருக்குமோ? உடனே பாட்டியும் கண்டிப்பாக குமரன் கடன்லாம் வாங்க மாட்டான், ஏன்னா கடன் வாங்கினா எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்கன்னு நம்மளை விட அவங்களுக்கு நல்லாவே தெரியும். முதல்ல ஃபங்க்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறமா குமரன் கிட்ட பேசிக்கலான்னு சொல்ல சாரதாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி யமுனா கங்காவை பார்க்கறதுக்காக உள்ளே போக கங்காவும் கொஞ்சம் டென்ஷனோட தான் மேக்கப் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே போன யமுனாவும் எதை பற்றியுமே யோசிக்காம, அக்கா என்னக்கா ஃபங்க்ஷன்லாம் செம்ம தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் என்ன ஃபங்க்ஷனோட சூப்பர் ஹீரோவாக இருக்க வேண்டிய உன்னோட புருஷன் அதான் இந்த குமரன் மாமாவை காணுமே. உடனே கங்காவும், என்ன மாமாவை காணுமா? காவேரி தானே இப்போ என்கிட்ட சொல்லிட்டு போனா, மாமா தான் அங்கே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு, நீ இப்போ என்ன மாமாவை பார்க்கவே பார்க்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அக்கா நான் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, ஏன் மாமாவை அங்கேயும் இங்கேயும் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், கண்டிப்பாக இங்கே வேலை செய்கிற இடத்துல மாமா இல்லை, ஒருவேளை மாமா எங்கேயாவது வெளியே கிளம்பி போயிட்டாங்களான்னு கேட்க உடனே கங்காவும் கண்டிப்பாக அப்படிலாம் போயிருக்க மாட்டாங்க, நான் இரு முதல்ல கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணிக்கிட்டே டென்ஷனோட அந்த ரூமை விட்டு வெளியே வர, ஆனால் அந்த பக்கமாக குமரன் வழக்கம் போல் கங்காவோட ஃபோனை எடுக்கவே இல்லை. ஏன்னா அதுக்கான காரணம் குமரன் ஏற்கனவே ரொம்பவே டயர்டாக இருந்ததுனால அவங்க நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களால கங்காவோட ஃபோனை அட்டன் பண்ணவே முடியல. இதனால கங்கா செம்ம டென்ஷனோட மறுபடியும் மறுபடியுமே குமரனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்க பக்கத்துல இருந்து தான் அந்த ஃபோனோட ரிங் வருதுன்றத கங்காவும் யமுனாவும் ஒரு கட்டத்தில் தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்து ரூம்ல, அதாவது கங்கா தங்கி இருந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அங்க குமரன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு யமுனா கொஞ்சம் கூட எதை பத்தியுமே யோசிக்காம கங்கா முன்னாடியே கக்க புக்கன்னு சவுண்டா சிரிக்க ஆரம்பிச்சுட்டு, அக்கா என்ன உனக்கு நிஜமாவே இன்னைக்கு வளகாப்பு தானா? அந்த ஞாபகம் மாமாவுக்கு இருக்கா இல்லையா? இப்படி வேற யாரோ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. போக்கா உனக்கு வளகாப்புன்னு நீ சொல்லிதான் மாமாவுக்கே தெரியும் போலையோன்னு சொல்லிட்டு கங்காவை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கங்காவுக்கு கோவம் தலைக்கேறுது. அதனால அவங்க வேக வேகமா போயிட்டு குமரனோட முதுகுல பலார் பலார்னு நாலஞ்சு தட்டு தட்டி அவங்கள எழுப்பி விட அதுல அதிர்ந்து போன குமரனும் பதட்டத்தோட எந்திரிச்சு உட்காந்து, என்னாச்சு கங்கா, நீ ரெடி ஆயிட்டியா? ம் ஃபங்க்ஷனே முடிய போகுது, நீங்க என்ன இங்க படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க? என்ன ஃபங்க்ஷன் முடிய போதா? நான் இப்பதான் படுத்தேன், காவேரி தான் என்ன படுக்க வச்சுட்டு போனா, நான் அஞ்சு நிமிஷம் தானே படுத்திருப்பேன். என்ன அஞ்சு நிமிஷமா? நான் வந்ததுலேருந்து உங்களை தேடிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் யமுனாவும் அரை மணி நேரமாக உங்களை தேடிட்டு இருந்திருக்கா. ஆனால் நீங்கள் எங்கன்னே தெரியல. இப்போ என்னடானா அஞ்சு நிமிஷம்னு என்கிட்ட போய் சொல்கிறீங்களான்னு சொல்ல உடனே குமரனும், இல்லை கங்கா நான் இதோ இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க எந்திரிச்சு ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியே போக இதை பார்த்துட்டு கங்கா குமரனோட சட்டையை பிடிச்சி, ஏங்க நான் கர்ப்பமா இருக்க விஷயமாவது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஏ கங்கா, என்ன கங்கா பண்ணிக்கிட்டு இருக்க? அது யமுனா முன்னாடின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யமுனா முன்னாடி கங்கா தன்னோட சட்டையை பிடிச்சி அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு கோணி கொறுக்கி போய் நின்றுக்கிட்டு இருக்க. இதை புரிஞ்சுக்கிட்ட யமுனாவும் அக்கா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே கிளம்பி போக, கங்காவும் அங்கேருந்து யமுனா போனதுக்கு அப்புறமா கோவத்தோட குமரன் கிட்ட, ஏங்க நீங்க உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, உடனே குமரனும் கங்கா முதல்ல சட்டை விடு, நான் இப்போ ஒரு முக்கியமான வேலை விஷயமா போறேன், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கங்கா கிட்ட வேற எதுவுமே சொல்லாம கிளம்பி வெளியவே போயிடுறாங்க. ஆனா அப்படி போகும்போது கூட கங்கா இப்படி தன்னை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டதுனால கண் கலங்கிக்கிட்டே தான் போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே காவேரியும் விஜயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் காவேரிக்கு இந்த மாதிரி கங்கா குமரனை கஷ்டப்படுத்துறத பார்த்துட்டு சும்மாவே இருக்க பிடிக்கல. அதனால அவங்க கங்கா கிட்ட போய் பேசலாம் தான் நினைக்கிறாங்க. ஆனாலும் நேற்று நைட்டு விஜய் நம்மக்கிட்ட இப்படி சொன்னாங்களேன்னு அவங்க ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் அப்படி விஜய் என்னதான் சொல்லியிருப்பாங்கன்னு நமக்கு இன்னுமே தெரியல. ஆனால் அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறமா கங்கா இன்னும் பத்திரகாளி ஆட்டம் தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் அங்கே வந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் அவங்கள டைவர்ட் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா மேக்கப்புமே போட்டுட்டு அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஜ்லேயே உட்கார வச்சுட்டாங்க. அப்போது கரெக்டாக நல்லா ரெடி ஆகிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்த குமரனும் கங்கை கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பேசுறதுக்காக வர, ஆனால் ஸ்டேஜில் அத்தனை பேர் இருக்காங்கன்றத கூட பார்க்காம கங்கா குமரன் கிட்ட, போதும், இதுக்கு மேலே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, முதல்ல இங்கேருந்து வெளியே போங்கன்னு சொல்ல, உடனே சாரதாவும், ஏய் தம்பிக்கிட்ட என்னடி பேசிக்கிட்டு இருக்க, தம்பி அவளுக்கு சும்மா பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், நீங்க வாங்க வந்து அவ பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்ல, உடனே உட்காத்திருந்த கங்கா எந்திரிச்சு, இந்த ஆள் மட்டும் என் பக்கத்துல உட்காந்து என்னோட வளகாப்புல கலந்துக்கிட்டான், அப்புறம் நடக்கிறதே வேற, முதல்ல இவரை வெளியே போக சொல்லுங்க, என் மேலேயும் என் குழந்தை மேலேயும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம கடைசி நிமிஷத்துல ஏதோ கடமைக்குன்னு வந்து நின்றுட்டு இருக்காங்க, இவங்களுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு, எங்க இப்போ நீங்க இங்கேருந்து போகல அப்புறம் நான் போயிடுவேன்னு சொல்ல, உடனே குமரனும், கங்கா நான் பண்ணது தப்பு தான், நான் சரியான நேரத்துக்கு வராததுக்கும் காரணம் இருக்கு, அது என்னன்னு என்கிட்ட முதல்ல கேளுன்னு சொல்ல, உடனே கங்காவும் உங்ககிட்ட கேட்டா அதுக்கான பதில் என்னவா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், வேலை விஷயமா வெளியே போயிட்டு வந்தேன்னு சொல்லுவீங்க, ஆனா அதை என்ன வேலைன்னு கூட என்கிட்ட சொல்ல மாட்டீங்க, அதானே, இங்க பாருங்க உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, முதல்ல போங்கன்னு சொல்ல, உடனே காவேரியும், அக்கா கொஞ்சம் பொறுமையாரேன், மாமா என்னதான் சொல்ல வராங்கன்றதை கேளுன்னு சொல்ல, அதே மாதிரி தான் விஜயும் சொல்றாங்க. ஆனா கங்காவும், எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா, இது என்னோட வளகாப்பு, என் வளகாப்புல யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றத நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு குமரனுக்கு மனசே ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதனால அவங்க கண் கலங்கி ஸ்டேஜை விட்டு இறங்கலான்னு சொல்லிட்டு போக, இதை பார்த்துட்டு சாரதாவும், தம்பி நீங்க இருங்க, அவ கிடக்குறா, அவ எப்போவுமே இப்படிதான், அவளுக்கே என்ன பண்ணுறோன்னு புரியாமல் அவள் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் உட்காருங்கன்னு சொல்ல. ஆனால் குமரனும் இல்லை கங்காவுக்கு பிடிச்ச மாதிரியே இந்த வளகாப்பு நடக்கணும் தான் நான் இவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனால் அவளுக்கு நான் இந்த வளகாப்பில் இருக்கிறது பிடிக்கலன்னா பரவாயில்ல நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேஜை விட்டு இறங்கலான்னு போகும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, குமரன் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி, விஜய், நிவின்னு சொல்லிட்டு எல்லாருமே குமரனை போய் தூக்கிட்டு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க. ஏன் இதை பார்த்துட்டு கங்காவுமே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கூடையே போயிட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக தண்ணி தெளித்து விஜய் அவங்கள எழுப்பி விட குமரனும் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் சும்மா சாப்பிடல அதனால தான் சொல்ல. ஆனால் இவ்வளோ நேரமாக குமரனை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்த கங்காவை பார்த்து விஜய் செம்ம கோபத்தோட முறைச்சிட்டு, நீங்களாம் இவருக்கு மனைவியாக இருக்க ஒருத்தே கிடையாது தெரியுமான்னு சொல்ல. இதை கேட்டு கங்காவும் என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது என் குடும்ப விஷயம், அவர் சாப்பிடாம தான் இப்படி மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன அவர் சாப்பிடாததுக்கு நான் காரணன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உடனே நிவினும் ஆமாம் நீங்கள் தான் காரணம், உங்களோட வளகாப்பு நல்லா நடக்கணுன்றதுக்காக அண்ணன் எந்த அளவுக்கு இந்த ஒரு வாரமாக கஷ்டப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஆனால் நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி அவரோட மனசை கஷ்டப்படுத்தி அவரை ஊர் முன்னாடி இவ்வளோ கேவலப்படுத்திட்டீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. விஜய் நீங்கள் சொன்ன மாதிரி நிஜமாவே இவங்களுக்கெல்லாம் அண்ணனோட ஒய்ஃபாக இருக்க தகுதியே கிடையாது. அண்ணன் நீங்களும் இந்த அளவுக்கு கங்காவை காதலிக்கிறதுக்கு அவங்க ஒர்த்தான ஆளே கிடையாதுன்னு சொல்ல. உடனே இதை கேட்டுட்டு இவ்வளோ நேரம் கோபமே படாத குமரனும் கொஞ்சம் ரெண்டு பேரும் வாயை மூடுறீங்களா, என் பொண்டாட்டியை பற்றி அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு கங்காவுமே என்ன நமக்காக இவங்க அவங்க ஃப்ரெண்டு மாதிரி பார்த்துட்டு இருக்க அவங்க சகலங்க கூடயே இப்படி கோவப்பட்டு சண்டை போடுற அளவுக்கு போறாங்களேன்னு ஷாக் ஆகி பார்க்க. ஆனா நிவினும் குமரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணாலேயே பார்த்துக்கிட்டு தயவு செஞ்சு அமைதியாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. இதை கவனிச்ச விஜயும் இப்படிதான் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு தான் குமரன் நீங்க என்ன பண்றீங்கன்றத இந்த முட்டாள் கங்காவுக்கு அப்பவே சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல, அப்படி புரிய வச்சிருந்தா இந்த நிலைமைக்கு நீங்க ஆளே ஆயிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கங்கை கிட்ட இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கங்காவுக்காக குமரன் என்னெல்லாம் பண்ணாங்க, இப்போ அவங்க இவ்வளோ வீக்காக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு கங்காவால் சுத்தமாக நம்பவே முடியல. அதனால அவங்க இங்கே பாருங்க, சும்மா அவருக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக எங்கிட்ட எப்படியெல்லாம் போய் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க, எனக்கு நல்லா தெரியும் அவரெல்லாம் எனக்காக ஒன்றும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மேலே அவருக்கு வேற ஏதாவது காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க உங்களுக்கெல்லாம் இவர் தான் காசு கொடுத்தாங்களான்னு நம்பிக்கை இல்லாமல் அங்கே வேலை செய்ய வந்தவங்க கிட்டலாம் கேட்க உடனே அவங்களும் ஆமாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்களெல்லாம் புக் பண்ணிட்டாங்க, புக் பண்ணிட்டு எங்களுக்கு நேற்று தான் பணத்தை செட்டில் பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் இன்னைக்கு இங்கேயே வந்திருக்கோம்னு சொல்ல. உடனே காவேரியும் என்னக்கா இவ்வளோ சொல்கிறாங்க, நீ இப்போ கூட மாமாவை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு இதுவே கொஞ்சம் அசிங்கமாக தெரியல, நான் கூட நேற்று நேரடியாகவே மாமா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்றத பார்த்துட்டு தான் வந்தேன், ஏன் மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குற அவங்க தச்ச ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே பார்த்துட்டு நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன் தெரியுமான்னு சொல்லிட்டு இப்போ தான் நமக்கு நேற்று விஜய் காவேரிக்கு என்ன காட்டினாங்கன்ற விஷயத்தையும் அதே சமயத்தில் விஜய் காவேரி கிட்ட என்ன சொன்னாங்கன்ற விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது இப்போது காவேரி கங்கை கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதுதான் நேற்று நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி காவேரி அவ்வளோ துணியையுமே மாமா தச்சு முடிச்சுட்டு எவ்வளோ டயர்டாக அங்கே உட்காந்து உன்னோட ப்ளவுஸை ஆசை ஆசையாக அதுவும் சிரிச்சுக்கிட்டே தைச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்து பார்த்து உனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமாக இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ஐடியா கூட மாமா தான் எனக்கு கொடுத்தாங்க. ஏன் அதுக்கான காசை கூட மாமா தான் கொடுத்தாங்க தெரியுமா. எல்லாத்துக்கும் மேலே மாமா கண்டிப்பாக தான் தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணுன்றதை உன்கிட்ட சொன்னால் நீ இப்போ எப்படி மாமாவை அசிங்கப்படுத்துறியோ அதே மாதிரி தான் மாமா மேலே நம்பிக்கையே இல்லாமல் அவங்கள அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லிட்டு முழுசாக நம்பினாங்க. ஏன் அவங்க நம்பின மாதிரி தானே இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நீ பாரு, இங்கே எவ்வளோ பிரம்மாண்டமாக எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த வேலைகள் எல்லாத்துக்கும் அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணதே மாமா மட்டும்தான். அவங்களே தனி ஆளாக இருந்து இந்த எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நீ ஒரு துளி கூட அவங்கள நம்பவே இல்லைல்லன்னு சொல்லிட்டு செம்ம கோபத்தோட கங்காவை திட்ட உடனே இதை பார்த்துட்டு கங்காவும் ஷாக்ல உடனடியாக குமரன் கிட்ட போயிட்டு, ஏங்க உண்மையாவே நீங்கள் தான் இது எல்லாத்தையுமே பண்ணீங்களா, உண்மையை சொல்லுங்க, எனக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணீங்களான்னு கேட்க, ஆனால் அப்போ கூட குமரன், இல்லை கங்கா நான் தான் பண்ணேன்னு சொன்னால் கண்டிப்பாக உனக்கு பிடிக்காது, நீ வேணா இது எல்லாத்தையுமே பண்ணுது மற்றவங்கன்னு நினச்சிக்கோ, அப்பாவது நீ இது எல்லாத்தையுமே விரும்பி ஏற்றுப்பல்ல, ஏன்னா என் மேலே தான் உனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லைல்ல, நான் தான் எதுக்குமே தகுதி இல்லாத ஆளு நீ நினச்சிக்கிட்டு இருக்கல்ல, ஆனால் அந்த நினப்பு கரெக்டு தான், ஏன்னா நீ ஆசைப்பட்டபடி கொஞ்சம் பணக்கார இடத்துல நீ கல்யாணம் முடிச்சு போயிருந்தனா கண்டிப்பாக நீ இந்நேரத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்ப. ஆனால் என்ன, நீ தேவையில்லாமல் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இவ்வளோ நேரமா கங்கா என்னதான் தன்னை கேவலப்படுத்தி பேசியிருந்தாலும் அதை கொஞ்சம் கூட மனசுலயே வச்சுக்காம தன்னால தான் கங்கா கஷ்டப்படுறான்னு இப்போ கூட நினச்சிக்கிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு கங்காவே ஒரு நிமிஷம் கண் கலங்கி கதறி அழுதுகிட்டே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கங்க, நீங்கள் என் மேலே அக்கறையே இல்லாமல் இருக்கீங்கன்னு நினச்சி தான் நான் உங்கள் மேலே இவ்வளோ கோபப்பட்டேன், ஆனால் நீங்கள் எனக்காக தான் இவ்வளோ விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கீங்கன்றதை பார்க்கும்போது என்னால் அந்த சந்தோஷத்தை கூட முழுசாக ஏற்றுக்க முடியல. ஏன்னா நான் இந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் உங்களை அந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்கேன்ல, அதுக்காக தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு அத்தனை பேர் முன்னாடியுமே குமரனோட கால்லையே விழுந்து மன்னிப்பு கேட்க, இதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் விஜய், குமரன், நிவின், ஏன் சாரதா பாட்டின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. ஆனால் குமரன் அப்போ கூட ச்சே கங்கா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல எந்திரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்திரிக்க சொல்ல. ஆனால் கங்காவும் குமரனோட காலை விடுற மாதிரியே தெரியல. இதை பார்த்ததுக்கு அப்புறமா காவேரியும் சரி சரி விடுங்க, ஃபங்க்ஷனை எப்பயாவது ஸ்டார்ட் பண்ணலாமா, எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள உடனடியாக ஸ்டேஜுக்கு கூப்பிட கங்காவும் குமரனோட கையை பிடிச்சி வாங்குங்க போகலான்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு ஸ்டேஜ் மேலே ஏறுறாங்க. ஸோ கைஸ், கங்காவுக்கு ஒரு வழியாக குமரன் தான் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்றது புரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமாவது அவங்க விஜய் காவேரியை தன்னோட லைஃப்குள்ளே கம்பேர் பண்ணி பண்ணி அவங்க கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் குமரனையும் கஷ்டப்படுத்தாமல் இருப்பாங்களா? முக்கியமாக இந்த யமுனாவோட பேச்சுவார்த்தையை இத்தோட கங்கா நிறுத்தினாதான் அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?